அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இனி அனைத்துக்குமே வந்து TET தேர்வு வந்து ரொம்ப அவசியம் அப்படிங்கிறதுக்கான டீடைல்டு கிளாரிஃபிகேஷன் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அதாவது 2 நீதிபதிகள் அடங்கிய பெஞ்ச் வந்து என்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னா, மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்ல பணிபுரியறதுக்கு TET தேர்வு வந்து அவசியம் அப்படிங்கிற மாதிரி, கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ரீசன்ட் டைம்ஸ்ல தமிழ்நாடு அரசு அவங்களோட கொள்கை முடிவோட அடிப்படையில மைனாரிட்டி ஸ்கூல்ஸ்ல பணிபுரிய TET தேர்வு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஜீவோ ஒன்று பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ஒரு முரண்பட்டதா உயர் நீதிமன்றத்தோட தீர்ப்பு இருக்கு. இதோட சாராம்சம் என்ன அப்படின்னா, NCT rules படி அந்த மத்திய அரசோட தேசிய ஆசிரியர் மன்றம் அது அறிவிச்சிருக்கிற அந்த NCTயோட ரூல்ஸ் படி என்ன அப்படின்னா, ஆசிரியருக்கான தகுதி என்ன அப்படின்னா, அந்த TET தேர்வுல தேர்ச்சி பெற்றிருக்கணும். வருடத்திற்கு 2 முறை, அதாவது 6 மாதங்களுக்கு ஒரு முறை அந்த ஆசிரியர் தகுதி தேர்வை அந்தந்த மாநிலங்கள் வந்து நடத்தி முடிச்சிருக்கணும் அப்படிங்கறது ஒரு மெயின் ரூல், அதுல இருக்கிற ரூல். அதன்படி பாத்தீங்க அப்படின்னா எல்லா வகையான ப்ரொமோஷன்ஸ், அப்புறம் எல்லா வகையான நியமனங்கள் எல்லாத்துக்குமே வந்து TET ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதான் அதோட சாராம்சம். இது வந்து என்ன ஆயிட்டு அப்படின்னா, ப்ரொமோஷன் வந்து TET தேர்வு அவசியம் அப்படின்னு சொன்னதுனால அந்த ப்ரொமோஷனுக்கு இந்த தகுதி தேர்வு வந்து தடையா இருக்குங்கிறதுனால உச்சநீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட இது எல்லா விசாரணைகளுமே முடிஞ்சிருச்சு, தீர்ப்புக்காக தான் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதோட தீர்ப்பு எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த NCT ரூல்ஸை மீன் பண்ணி கண்டிப்பா வந்து ஒரு ப்ரொமோஷனுக்கும் சரி ஆசிரியர் நியமனத்துக்கும் சரி 100% TET தேர்வு வந்து அவசியம் அப்படிங்கிறத நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. இதுக்கான அதிகபட்ச தீர்ப்பு என்ன இருக்கும் அப்படின்னா, TET தேர்வு வந்து முக்கியம், ஆசிரியரா அப்பாயின்மெண்ட் ஆகணும், ஆசிரியரா பணிபுரியணும் அப்படின்னாலே ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பெற்று பண்ணியிருக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றால்தான் ப்ரொமோஷன், அப்பாயின்மெண்ட்ஸ் இந்த மாதிரி வந்து தீர்ப்பு வரும் பட்சத்துல TET தகுதி தேர்வு நடத்தப்படுமா அப்படின்னா 100% நடத்தப்படும். இந்த ப்ரொமோஷன் கேஸ் நிலுவையில இருக்கிற காரணத்தினாலதான் ஆனுவல் பிளானர்ல TET தகுதி தேர்வு பத்தின எந்த ஒரு நோட்டிபிகேஷனும் இடம்பெறல. அதர்வைஸ் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த TET தகுதி தேர்வை கண்டிப்பா இந்த இயர் வந்து கண்டக்ட் பண்ணி ஆகணும். வருடத்திற்கு 2 முறை வைக்கணும் அப்படிங்கிறது ரூல்ஸ். நம்ம இதுல வந்து கேஸ் நிலுவையில இருந்துகிட்டு இருக்குது, அதனாலதான் இவ்வளோ டிலே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தாதான் அப்படிங்கிற மாதிரியும் சில ரூல்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு சேலரி கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறாங்க. ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு சேலரி அதிகமாக கொடுக்குறாங்க, வாய்ப்பும் கிடைக்குது. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு ரொம்ப முக்கியம். எதுனா இப்போ ப்ரொமோஷனுக்கு வந்து TET தகுதி தேர்வு வந்து முக்கியம் அப்படின்னு சொல்ற பட்சத்தில் ஆசிரியர் தகுதி தேர்வோட அந்த தகுதிக்கான மார்க் வந்து குறைக்கப்படலாமா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய இடத்துல எழுதுது. ஒரு கண்டிப்பாக ஒரு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தகுதி தேர்வோட இப்போ மார்க் வந்து 82, அதாவது 81.5 அப்படின்ற லெவலில் இருக்கும். 82லேருந்து கண்டிப்பாக குறைக்கப்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அனைத்துக்கும் தகுதி தேர்வு அவசியம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரும் பட்சத்தில் இதுக்கான அந்த மார்க்ஸ் வந்து குறைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பு முடிஞ்சதும் TET paper 1 paper 2 call for ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கு. இன்னொன்று, ஏன் இந்த TET paper 1 paper 2 எழுதி கிளியர் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிற பட்சத்தில் எதனால கிளியர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, UGTRB இன்னொரு ஒரு எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்றதுக்கு பட்ஜெட்ல வந்து அறிவிச்சிருந்தாங்க. இன்னொரு எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல படிச்ச நீங்க அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வுல பாஸ் பண்ணியிருக்கணும். ஒன்று. SGT நியமன தேர்வை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 2768 வேகன்சிலே தொடருது. இது அதிகப்படியா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னொரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லலை, இந்த இதுலேயே போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. 2028ல, அதாவது 27, 28 அந்த கல்வியாண்டுகள்ல ஆசிரியர்கள் வந்து அதிகப்படியான நபர்கள் வந்து ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்படி ஓய்வு பெறும் பட்சத்துல தமிழ்நாட்டுல ஆசிரியர் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து வெகுவா அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கும் போது நியமன தேர்வு வைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10,000த்திற்கு அதிகமானவர் வந்து ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த பேட்ச் ஃபுல்லா காலியாகும். அந்த பேட்ச் காலியாகிறப்ப நியமன தேர்வு வைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அந்த நியமன தேர்வை நீங்க அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல இப்ப தகுதி தேர்வு வரும்போது அதை எழுதி கிளியர் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த நியமன தேர்வை அட்டன் பண்ண முடியும். நியமன தேர்வு அட்டன் பண்ணும்போது இப்ப எழுதின நியமன தேர்வுகளுக்கு நிறைய வழக்குகள் நிலுவையில இருந்தது. அதனால இதோட தேர்வு முடிவுகளும் இதுக்கான பணி ஆணைகள் இன்னும் வழங்கப்படாம இருக்கிறதுக்கான மெயின் ரீசனா இருக்கு. ஆனா இந்த ஒன்ஸ் இந்த நியமன தேர்வு வந்து கம்ப்ளீட் பண்ணி இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணி அப்பாயின்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கேஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிடும். அப்பாயின்மெண்ட் நடக்கிற பட்சத்துல அடுத்தடுத்த நியமன தேர்வுகளுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அப்ப கண்டிப்பா ஒரு 2028, 29 அப்படி இல்லை 27, 28ல நியமன தேர்வை நம்ம அதிகபட்சமா எதிர்பார்க்கலாம். அந்த நியமன தேர்வை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த TET வந்து தகுதி தேர்வு ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் அதோட தேர்ச்சி விகிதம் ஒவ்வொரு தடவையும் தேர்ச்சி விகிதத்தை பார்த்தீங்கன்னா ஓவராலாக எழுதுறவங்கள 2% 3% இவ்வளோதான் இருக்குது அதோட தேர்ச்சி விகிதம். அப்போ இந்த தேர்ச்சி விகிதம் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, TET தேர்வு கடினமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த TET தேர்வை முதல் முறையிலே தேர்ச்சி பெறலாம். ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஈஸியாக இதை வந்து கிளியர் பண்ணலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எதை படிக்கணும், ஒன்று ஒரு 5 சப்ஜெக்ட் இருக்கு, 5 சப்ஜெக்ட்டுக்கும் ஈக்குவல் வெயிட்டேஜ் இருக்கு. அந்த ஈக்குவல் வெயிட்டேஜ் வந்து ஒன்றை விட்டுட்டு இன்னொன்று படிக்க முடியாது, ஒன்றை வந்து நெக்லெக்ட் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் மினிமம் மார்க்ஸ் தான் நம்ம எடுக்கணும். அப்போ மினிமம் மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு எதை படிக்கணும் அப்படின்னு தெரியணும். இன்னொன்று ஒன்று எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த எதை படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.